அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ரச சாதம். ரசத்தை பற்றி நிறைய நன்மைகள் இருக்குது. நம்ம முதல்ல வந்து இம்யூனிட்டி பவர் அதிகமாகுது. இப்போது எனக்கு வந்து ஃபீவராக இருக்குது. அதனால் ஒரு டூ டேஸ் வந்து நான் வெறும் இட்லி கஞ்சி அந்த மாதிரி தான் குடித்தேன். இப்போ நான் தான் இப்போ தான் இன்றைக்கி தான் ஒரு டூ டேஸ் கழித்து கொஞ்சமாக ஒரு ஒரு கரண்டி ரச சாதம் போட்டு சாப்பிட போகிறேன். ஸோ இந்த ஜுரம் அடித்தவங்க, உடம்பு முடியாதவங்க எல்லாருமே இந்த ரச சாதம் விரும்பி சாப்பிடுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த ரசத்தில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிது, இம்யூனிட்டி பவர் நிறைய கிடைக்கிது. அது மட்டும் இல்லை, நம்ம செரிமானத்துக்கு நிறைய உதவுது. மிளகுல வந்து பெப்பரைன் அப்படின்ற ஒரு சத்து இருக்குது. அதில் வந்து அதாவது புற்றுநோய்கள் வராத அளவுக்கு தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விட்டமின் அதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்லாம், ரசம் தினமுமே சாப்பிட்லாம். இந்த ரசத்தை வந்து அப்படியே நீங்கள் குடிக்கலாம். ஃபஸ்ட்டு சூப்பு மாதிரியும் குடிக்கலாம், ரசத்தில் போட்டு சாப்பிட்லாம். எந்த ஒரு டிஃபன் ஐட்டம்ஸாக இருந்தாலும் நீங்கள் ரசத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய முதன்மையான சத்துக்கள், செரிமானமாகக்கூடியது. உடல் நலம் சரியில்லாத போதும் உடல் நலம் நல்லா இருக்கும் போதும் ரெண்டு சமயங்களிலுமே நம்ம சாப்பிடக்கூடிய ஒரே ஒரு உணவு என்னென்னா அது ரசம் மட்டும்தான். ஸோ ரசத்துக்கு நிறைய வேல்யூஸ் இருக்குது. மிளகு, சீரகம், தக்காளி, புளி, மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாமே போட்டு நம்ம இதை கஷாயம் மாதிரி குடிக்கலாம். உணவில் சேர்த்து நம்ம சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து உங்கள் ஹெல்த்து வந்து நீங்கள் பார்த்துக்கணும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், ஹண்ட்ரட் இயர்ஸ் மோர் தென் நீங்கள் வாழணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நூறு வயசுக்கு மேலே நிச்சயமாக இந்த ரசத்தை உங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கோங்க. நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும், சருமம் பளிச்சுன்னு இருக்கும். குழந்தைகள், சின்ன குழந்தைகளுக்கு கூட செரிமானம் ஆகக்கூடிய ஒரு மிக எளிமையான உணவு ரசம். அதே மாதிரி எல்லாருமே இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே இந்த ரசம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய ஆயுள் நூறு வயசுக்கும் மேலே இருக்கும் அப்படின்றது தான். இப்போ இருக்கிற இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸு இந்த கிடைக்கிற உணவுகள்லாம் நிச்சயமாக நீங்கள் தவிர்த்துட்டு வீட்டில் நீங்கள் எந்த உணவுகள் எடுத்துக்கிட்டாலும் மறக்காமல் உங்களுடைய ரசம் ஒரு உணவாக இருக்கணும். நிச்சயமாக உங்கள் ஆரோக்கியத்துக்கு பெரிய உதவி கொடுக்கும். Thank you friends.